மனதில் நிறைந்த மகிழ்ச்சி தந்தார், பார்வை நிறைந்த தூய்மை தந்தார், சிந்தனை நிறைந்த ஞானம் தந்தார், செயல்கள் நிறைந்த திட்டங்கள் தந்தார். துதிப்பதே என் தகுதியல்லோ, துதித்திடுவேன் என் இயேசுவை. இதனால் கூட எண்ணாகமம் 23 அதிகாரம் 23 வசனத்தில் என் தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்தில் யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும். வார்த்தையை பாருங்கள், ரொம்ப அருமையான வார்த்தை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும். பார்த்தீங்களா? யாக்கோபு, இஸ்ரவேல் இவங்கெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள். எத்தனாக இருந்தாலும் ஆண்டவருடைய பிள்ளையாக மாற்றி அவங்களுக்கு நன்மையே செய்தார். அவர் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்தில் சொல்லப்படுமா? இன்னும் கொஞ்ச காலத்தில் அவர் என்னென்ன அற்புதங்கள் செய்தார், என்னென்ன நன்மைகள் செய்தார், என்னவெல்லாம் உயர்த்தி வைத்தார், எந்த காரியங்களாம் அவர் மேன்மைப்படுத்தினார் என்று சொல்லி கொஞ்ச காலத்தில் சொல்லப்படும். யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து. யாக்கோபையும் இஸ்ரவேலையும் யாருன்னா யார்? நம்ம தான். நம்மை குறித்து ஆண்டவர் சொல்லப்போகிற தேவன் என்னென்ன செய்தார் என்று சொல்லப்போகிற காரியங்களை பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் காலத்தில் தெரியும். கர்த்தர் வந்து நமக்கு செய்கிற எல்லாமே நன்மை தான். அவைகள் நன்மைக்கு ஏதுவானவைகளே, தீமைக்கு அல்ல, நன்மைக்கு ஏதுவான நினைவுகளே அப்படின்னு சொல்லுவார்கள். நமக்கு செய்கிற எந்த ஒரு காரியமும் அது நன்மையானது தான். ஒரு வேளை தீமையான ஒரு காரியம் நடந்தால் கூட அதை நாம் நன்மையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நமக்கு நன்மையாக ஆண்டவர் மாற்றுவார். தீமையும் நன்மையாக மாற்றுவதில் அவர் வல்லவர். கொஞ்ச காலத்தில் நமக்கு தெரியும். இன்னும் கொஞ்ச காலத்தில் அல்லவோ லீபனோன் செழிப்பான வயல்வெளியாக மாறும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம்ல ஏசாயா தீர்க்கதரிசி. அது மாதிரி வறட்சியான எல்லா காரியங்களையும் செழிப்பாக மாற்றப் போகிறார். நம்முடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறார். நம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறார். நம்முடைய நிலையை உயர்த்தப் போகிறார். நாம் அதை விசுவாசிப்போம், பெற்றுக்கொள்வோம். தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே சொல்லப்படும். இன்னும் கொஞ்ச காலத்தில் மக்கள் நம்மை குறித்து சாட்சியாக சொல்வதற்கு ஏதுவாக ஆண்டவருடைய திட்டங்கள் பெரிதானவைகள். நாம் விசுவாசிப்போம், பெற்றுக்கொள்வோம். ஆமென்.